ஆ வணக்கம் அங்கிள்.
ம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. தம்பி பேர் சாய் பிரசாத். ஒரு ஃபயரான கேள்வி கேட்கறதுக்காக இங்கே வந்து உட்காந்துருக்காரு. அப்படி என்ன ஃபயராக கேட்டுருவாருன்னு பார்ப்போம். கேளுங்க தம்பி.
அவதாரம் அவதாரம்ன்றாங்க.
அவதாரம்.
உதாரணத்துக்கு இப்போ ராமர் வந்திருக்காரு, நரசிம்மர் அவதாரமாக வந்திருக்காரு, அதுக்கப்புறமா புத்தர் வந்திருக்காரு, சாய்பாபா வந்திருக்காரு.
ம்.
நிறையா பேர் இந்த மாதிரி அவதாரமாக அவதாரமாக வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த விஷ்ணு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் கூட இது சொல்லுவாங்களே, பரித்ராண சாதுனாம்.
விஷ்ணு சஹஸ்ரநாமம், பரித்ராணாய சாது நாம், அந்த கடைசி கட்டம்.
ஆ அதுதான்.
அந்த அவதாரம்னு ஒன்று தான் நான் எடுத்து கொடுத்துட்டேன் உங்களுக்கு.
ஆ
ஆ
ஆ அதில் கூட சொன்னாங்களே, இந்த மாதிரி அநியாயம் வந்து அதிகமாக இருந்தால் நியாயத்துக்கு கேட்கறதுக்கு அவர் அவதாரம் வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ம். அவதாரம் வருவார். ம் ம்.
இப்போ நிறையா இதுதான் அநியாயம் தான் நடக்குது. எங்கே வந்தார் அவர்?
கரெக்ட் தான். ஆ இன்னும் வரல. ஸோ இப்போ உங்களுக்கான யங்ஸ்டர்ஸுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு ஆன்மீகத்தில். ம்.
அதனால தான் எல்லாருமே கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்றாங்க.
ஆ
நீங்கள் ஏதோ புக்கில் இருக்கிறதெல்லாம் படிச்சுட்டு வந்து சொல்லிடுறீங்க. ஆ எல்லாரையும் ஏமாற்றிடுறீங்க.
ஆ
அவங்க எப்போயோ எழுதிட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் அறிவு இருந்திருக்குமா?
ஆ ஆ.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள் முடிஞ்சா இந்த கேள்விக்கு பதில்.
அதாவது ஒரு விஷயம், நீங்களே அவதாரம் தான், அது உங்களுக்கு தெரியுமா? முதல்ல அவதாரம்னா நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கணும். நான் புக்ஸில் இருக்கிறத படிச்சுட்டு உங்ககிட்ட வந்து பேசுறேன்றதை அப்படி சொல்லிடாதீங்க. ஒரு விஷயத்தை புக்கில் படித்தாலும் சரி, அதை நாம் புரிஞ்சுக்கிட்டு மண்டையில் ஏற்றிக்கிட்டா தான் அதை பேச முடியும். எல்லாராலையும் பேசிட முடியாது மனப்பாடம் பண்ணிட்டு. ஸோ அவதாரம்னா என்ன? இப்போது நீங்கள் ஒரு விஷயம், ஒரு பேப்பர், கொஸ்டின் பேப்பர் ஏதோ வருது, அதை போய் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வரீங்க பார்த்தீங்களா? அது ஜெராக்ஸ் காப்பின்றீங்க. அது அதே போல தான் அவதாரம் என்பது கடவுளை கடவுளாக, கடவுளையே பிரதி எடுத்தார் போல் இன்னொரு உயிர் வருது பார்த்தீங்களா?
ஓ, அப்போ நம்மளும் ஜெராக்ஸ் மாதிரி.
அதுதான் அவதாரம். இன்னொரு, ஆமா. ஆனா நீங்க ஜெராக்ஸ்ன்றதை நீங்க புரிஞ்சிக்கல.
ம்
ஜெராக்ஸ் உண்மையா மாறணும், நீங்க ஜெராக்ஸ்.
ம்
ஆனா அதை அவதாரமா மாத்தணும், அவருடைய பிம்பமா மாத்தணும். அந்த பிம்பமா மாத்தினா எல்லாருக்கும் எல்லா நல்லதும் செய்யணும். இப்போ நிறைய அவதாரங்கள் தோன்றிக்கிட்டு தான் இருக்கு. தோன்றி இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ராமர் சொல்றீங்க, கிருஷ்ணர் சொல்றீங்க. ராம அவதாரம்ன்றது எடுத்துக்கிட்டீங்கன்னா, ராமர் வந்து இந்த இடத்துல அவதாரம் பண்ணி ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், ஒரு ஆண்மகன் எப்படி வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, அதுக்கு உதாரணம் ராவணன்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி ஒரு பெண்மைக்கு எவ்வளோ பெரிய உயர்ந்த தத்துவங்களையும் அதில் சொல்லி, ஒரு பெண்ணை எப்படி நடத்த வேண்டும், ஒரு ஆண்மகன் எப்படி, ஒரு ஒரு பெண் தான், அதுக்கு மேல இன்னொருத்தியை பார்க்கக்கூடாது, அடுத்தவனுடைய மனைவியை பார்க்கக்கூடாது, அவன் மாதிரி கொடூரம் வேற யாருமே இல்லைன்னு சொல்றது தான் ராம அவதாரம். இப்போ நான் இந்த அவதாரம்ன்றதுக்கு நான் இந்த ஒரு விஷயம் தான் வரேன்.
ம்
ஒவ்வொரு இப்போ சாய்பாபா ஒரு அவதாரம், அவர் மனிதனா நம்மளை போல பிறந்தாரு.
ம்.
ராமரும் மனிதனா தான் நம்மளை போல பிறந்தாரு. கிருஷ்ணரும் நம்மளை போல மனிதனா தான் பிறந்தாரு.
புத்தர் கூடவா?
எல்லாருமே மனிதர்கள் தான், ஆசா பசங்கள் தான். புத்தரோட கதை உங்களுக்கே தெரியுமே, நிறைய படிச்சிருப்பீங்களே.
ஆ.
புத்தர் வந்தாரு, அங்கேருந்து ஒரு டெத்தை பார்த்துட்டு வர. அவங்க அப்பாவுக்கு வந்து எப்படின்னா, பையனுக்கு எதுவுமே, யாரோ ஒரு சாமியார் சொல்லியிருப்பார், உன் பையன் வந்து எல்லாரையும் விட்டுட்டு போயிடுவான் அப்படின்னு உடனே இவருக்கு எதுவுமே தெரியாம ஒரு அரண்மனையில பதுக்கி வச்சிருப்பாரு.
ம்.
இவருக்கு எதுவுமே தெரியாது. ஒரு நாள் அகஸ்மாத்தா வெளியே ஏதோ ஒரு சம்திங் பார்க்கும்போது வயசானவங்களை பார்த்துட்டாரு. இவருக்கு ஏன் வயசாச்சு, எப்பயுமே இளமையா தானே இருக்கணும், என்ன என்ன ஒன்றும் புரியலையே அப்படிங்கும்போது ஒரு டெத்து போகும், இது என்ன இறந்துட்டான், இதெல்லாம் கேள்விப்படும் போது அவருக்குள்ள ஒரு கேள்வி வரும், நான் யாரு, எதுக்காக இந்த பூமிக்கு வந்தேன், இவ்வளோ வயசாகுது, அப்போ இந்த வாழ்க்கைக்கான கேள்விதான் என்ன, இந்த வாழ்க்கை எதுக்கு, நான் இப்போ பிறந்திருக்கேன், இதோ இறக்க போறேன், அதுக்கு முன்னாடி எங்க இருந்தேன் நான், அதுக்கப்புறம் எங்க போறேன் நான், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் அவருக்குள்ள எழும்பும். இந்த கேள்விகள் எழ ஆரம்பிக்கும் பொழுது அவதாரம் ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற மனுஷன் டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆவான், அவதாரமா மாறுவான். அப்போ அவர் எல்லா இடத்துலையும் தேடினாரு, கொண்டாரு. அவருக்கு அப்புறம் ஞானம் கிடைச்சது. ஞானம் கிடைச்ச உடனே அவர் அவதாரம். ஸோ மனிதன் எல்லோருமே அவதார புருஷர்கள் தான். ஏன்னா கடவுள் மனிதனை போல கிடையாது. நம்மை போல் சதையும் பற்றும் உள்ளவனாக இருந்தால் அவனும் எல்லாவற்றிற்கும் ஆட்பட்டவன்.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் நீங்கள் கேட்கலாம், உடனே கேள்வி, அந்த கேள்வி உங்களுக்கு வரதுக்கு முன்னாடியே எனக்கு வரும், இதை கேட்பாங்கன்றதுக்காக. நம்ம கோயிலுக்கு போகிறோம், கடவுள் இப்படி கை காமிச்சு இப்படிலாம் இருக்காரு, அவருக்கும் மனித உருவு தான் இருக்குது, அதை எப்படி நாங்கள் நம்புறது, இவ்வளோ தூரம் சொல்கிறீங்கன்னு. பெரியவங்க எல்லாருமே ஒரு பாடமாக வச்சுருக்காங்க நமக்கு. எடுத்த எடுப்புலேயே நம்ம கடவுளை உணர்ந்துட முடியாது. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க பாருங்க, என்ன அவதாரம் அப்படின்னு, உங்களுக்கு புரியாத வரைக்கும் அந்த கேள்வி கேட்பீங்க. புரிஞ்சதுக்கப்புறம் ஸோ அந்த புரியுதல் வர்றதுக்கோசரம் நீங்கள் திசை தடுமாறி போயிடக்கூடாது, உங்களுடைய மனம் சிதறக்கூடாது.
ம்.
அதனால தான் பூஜைகள் உங்களை போலவே மனித உரு எல்லாத்தையுமே கொடுத்து, ஏன்னா அப்பதான் உங்க மூளையால் அதை கிரகிக்க முடியும். கடவுள் இருக்கான், பிளாங்கா கண்ணை மூடுங்க, அப்படியே உட்காந்துங்க, உங்களுடைய இருப்பு உணர்வுக்கு போங்க அப்படின்னா யாராலையும் போக முடியாது. அந்த இருப்பு உணர்வை தேடுறதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அந்த இருப்பு உணர்வுக்கு போயிட்டு அந்த இருப்பு உணர்வுல காத்திருத்தல் வேண்டும். இந்த காத்திருத்தல் நடக்கும் பொழுது உங்களுக்கும் என்ன பிரபஞ்சத்துக்கும் என்ன உறவுன்ற மேஜிக் பாக்ஸ் உங்களுக்குள்ள ஓப்பன் ஆகும். ஸோ இவ்வளோ ப்ராசஸ் இருக்கு. இந்த ப்ராசஸுக்குள்ள மனிதன் தடம் மாறிடக்கூடாது. அவனுடைய நோக்கம் நிறைவேறணும், அவன் அவதாரம்ன்றது அவனுக்கு புரியணும். கடவுளுடைய குணநலங்களுடைய அவதாரம் அவன். கடவுளுக்கு என்ன குணம்?
கடவுளுக்கு வந்து நல்ல குணம் தான் இருக்கும்.
நல்ல குணம்னா என்ன குணம்? அன்பு, கருணை.
ஆ. ம். ம்.
ஏன்னா கருணை இருக்கிறதுனால தான் எல்லா உயிர்களுக்கும் மழையையும் காத்தையும் கொடுக்குறான். அன்பு இருக்கிறதுனால தான் எல்லா உயிர்களுக்கும் சமமாக பாவிக்கிறான். உணவு பற்றாக்குறை எல்லாமே எல்லாமே பண்றான். சில டைம்ல நீங்க கேட்பீங்க, ஒரு புலியை தோர்த்தி அந்த மா ஆடை அடிச்சு சாப்பிடுது, மனுஷன் இந்த மாதிரி ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிறான்.
ஆ.
இது எல்லாம் வந்து கடவுளுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அப்
இப்போ ஒரு புலி வந்து ஒரு ஆட்டை அடிச்சு சாப்பிடணும், அதோட உணவு.
எல்லாருமே கடவுளுன்றீங்க.
இருமா, அதை தான் சொல்ல வரேன். புலிக்கு வந்து ஆறு அறிவு கிடையாது.
ம்.
அதுக்கு இயற்கை நியமிச்சது அந்த ஆட்டை அடிச்சு சாப்பிடணும். அதுக்கு செயல் வெளியில தப்பிச்சிடும்.
ம்.
புரியுதா? ஆனா ஒரு மனிதனுக்கு ஆறு அறிவு இருக்கு. ஒரு ஆட்டுக்கு வலி ஒரு உணர்வு உண்டுன்னு மனிதனுக்கு தெரியும். அவன் அந்த ஆட்டை அடிச்சு சாப்பிடும்போது அந்த வலி உணர்வு அதோட ஒவ்வொரு அணுக்கள்லையும் லாஸ்ட் மினிட்ல பதிவாகும். அதை நீங்க சாப்பிடும்போது உங்க அணுக்கள் அது வேற மாதிரி ஆகி உங்களுக்கு வேற மாதிரியான ரியாக்ஷன்ஸ் காட்டும். நீங்க அஞ்சறிவுக்குள்ள தான் திரும்ப வந்துருவீங்க. சரி, ஓகே, நம்ம அந்த டாபிக் வரல. இப்போ அவதாரம்ன்ற டாபிக் தான் வரும். ஸோ அவதாரம் என்பவன் மனிதன் தான்.
ம்.
மனிதன் தன்னை உணரும் பொழுது, இன்னைக்கு வந்து அன்னைக்கு ராகவேந்திரர் வந்தாரு. எதுக்கு அவதாரமா வந்தாரு? புத்தர் ஏன் வந்தாரு? இந்த உலகத்துக்கு நல்லதை சொல்வதற்காக வந்தாங்க. டேய், நீயும் அவதாரம் தான்டா, தெரிஞ்சுக்கோ, நான் தெரிஞ்சதை நீயும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி எப்ப பாரு ஞானிகளுக்கு இதே வேலை தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
உன் மூச்சை கவனி, ஆசையை விடு, எல்லாமே அவங்களோட கடமை. ஆனா இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு ஒரு இப்போ ஆலமரத்துல பல விதைகள் இருக்கும், கீழே விழும்.
ம்.
எல்லா விதைகளும் முளைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அந்த ஒரு விதை முதை முளைக்குது பத்தியா, அதுதான் இயற்கைக்கு தேவை. இவங்க சொல்ற எல்லா இதுலும் இன்னொருத்தன் முளைப்பான், இன்னொருத்தன் முளைச்சு அவன் உலகத்துக்கு சொல்வான். அதையும் மீறி உலகம் கேட்கவில்லை என்றால், தன்னுடைய அவதாரம் தான் மனிதர்கள் அவங்க புரிஞ்சிக்கலன்னா, கடவுள் அப்போ இயற்கை பேரிடர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு உணர்த்துவான்.
அப்போதான் ம்.
அதையும் உணராத பக்குவமற்றவர்கள் அவங்க கர்மாக்களை அனுபவிச்சுட்டு போகணும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய, சரி உதாரணத்துக்கு வேற யாரையெல்லாம் எடுக்க வேண்டாம், ஒரு அக்பரே எடுத்துப்போமே. அக்பர் ஆயிரம் பேரை கொண்டு இருக்கலாம், இது பண்ணிருக்கலாம், ராஜாவா இருந்திருக்கலாம், எல்லா அதிகாரம் பண்ணிருக்கலாம், என்ன பண்ணிருக்கலாம். எவ்வளவு நாள் அவரோட வாழ்க்கை, எவ்வளவு நாள் அவரால் ஆதிக்கம் செலுத்த முடிஞ்சது? ஒன்றும் கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் அவருடைய மரணம் வந்துச்சு. அவர் மரணப்படுக்கையில் படுக்கும்போது தான் யோசிச்சிருப்பாரு, நான் அந்த பெண்களை பார்த்தேன், இந்த வருமானங்களை பார்த்தேன், இப்படி என் புகழ் இருந்தது, நாடுகளை பிடிச்சேன், ஆனா இப்போ எதுவுமே என் கையில இல்லையே. அதுதான் நெப்போலியன் கையை வெளியே வச்சிருவாரு. இதெல்லாம் நீங்க உணரும் போது தான் நீங்க அவதாரம் ஆவீங்க. அவதாரம் ஒவ்வொருவரும் அவதாரம். அதை புரிந்து கொள்வதற்காக தான் ஆன்மீக பெரியவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். புத்தகத்தை படிச்சு எல்லாருக்கும் சொல்றது இல்லை, சொல்லி தான் ஆகணும். கத்துக்கிறவன் கத்துக்கிட்டோம், அது வரைக்கும் உலகம் படி. நல்லார் ஒருவர் இருக்க அவர் பொருட்டு பெய்யுமா மாமழை. நல்லவன் ஒருத்தன் இருந்தா போதும், அவனுக்காக இந்த மழை பெய்யும்னு யார் சொன்னது? <laughs> அவதாரம் திருவள்ளுவர் சொன்னார். கரெக்ட் தானே?
கரெக்ட்டு தான்.
கரெக்டா இல்லையா? நானே தப்பா சொல்றேனா?
கரெக்ட்டு.
இல்ல இல்ல. நல்லார் ஒருவர் இருக்க அவர் பொருட்டு பெய்யுமா மாமழை. சோ நல்லவங்க ஒருத்தன் இருந்தா கூட அந்த இடத்துல மழை பெஞ்சு அவனை காப்பாத்த வருமா? அதுதான் அவதாரம்.
ம்.
ஒவ்வொருவரும் அவதாரமாக மாற வேண்டும். இல்லை என்றால் அவதாரம் பெற்றவர்கள் மற்றவர்களை அவதாரமாக மாற்ற முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். அதனால அவதாரம் ஒவ்வொரு தடவையும் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாத்தாய சம்பவாமி யுகே யுகே. ஒவ்வொரு தடவை யுகங்கள் உனக்கு அதர்மம் தலை தூக்கும் பொழுது தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் வருவேன். அவதாரமாக யார் மூலமாவது வருவார் அவர். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.